வணக்கம். தகவல் சாலைக்காக Abinaya Ruthiraswaran. சுவிஸ் நாட்டு அரசாங்கம் 2026ஆம் ஆண்டு வரை புதிதாக EID கொண்டு வர உள்ளது. 2021ஆம் ஆண்டில் இத்திட்டம் மக்களால் மறுக்கப்பட்டது. தற்போது அப்பன்சல் அவசர் ரோதனில் எலக்ட்ரானிக் லைசன்ஸை பரிசோதிக்கின்றனர். இந்த மின்னியல் அடையாள அட்டையை போனில் பதிவு செய்து வைத்திருக்க வேண்டும். 2026ஆம் ஆண்டு வரை இத்திட்டத்தை செய்ய உள்ளனர். சுவிஸ் நாட்டு ஐக்கிய ஜனாதிபதியான வியோலா அம்ஹெர்த் அவர்கள் வத்திக்கானில் பாப்பரசர் பிரான்சிஸை சந்தித்து உரையாடியுள்ளார். செல்லும் போது சுவிஸ் நாட்டு சாக்லேட் கொண்டு சென்று கொடுத்துள்ளார். சுவிஸ் கார்ட்ஸ், சூதான் நாட்டின் போர், மனித உரிமைகள் போன்றவை பற்றி உரையாடியுள்ளனர். பிரேசில் நாட்டில் கடும் மழையினால் ஏற்பட்ட வெள்ளத்தில் 50க்கு மேற்பட்டவர்கள் இறந்துள்ளனர். 67 பேரை காணவில்லை. 24,000க்கு மேற்பட்டவர்கள் தங்கள் வீட்டை இழந்துள்ளனர். பலத்த மழையினால் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. 1941ஆம் ஆண்டில் இருந்த நீர்மட்டத்தை விட தற்போது நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. தெற்கு கொரியாவில் பிறப்பின் எண்ணிக்கை குறைந்து கொண்டு செல்கின்றது. தற்போது சராசரியாக ஒரு பெண்ணிற்கு 0.7 பிள்ளை எண்ணிக்கையில் உள்ளது. பெண்கள் குழந்தைகளை விட தங்கள் தொழிலை முன்னிறுத்துகின்றனர். பிள்ளைகள் பெற்றால் தங்கள் சுதந்திரம் குறைந்துவிடும் என்பது ஒரு காரணமாகும். பிறப்பின் எண்ணிக்கை குறைந்தால் எதிர்காலத்தில் ஓய்வூதியம், வேலைத்தளங்களில் பல பிரச்சனைகள் உருவாக வாய்ப்புள்ளது. இந்தோனேஷியாவில் உள்ள ருவாங் எரிமலை வெடித்துள்ளது. 7 கிலோமீட்டர் அருகில் வாழும் ஏறத்தாழ 12,000 மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்கின்றனர். நன்றி, வணக்கம்.